காஷ்மீரின் அத்தனை பள்ளிகளிலும் கல்லூரிகளிலும் அரசு அலுவலகங்களிலும் தேசிய கொடி கம்பீரமாக பறந்து கொண்டிருக்கிறது. இப்ப ஏத்தேன் கொடியை இறக்கி பாரு, இப்ப தொட்டு பாரு. ராணுவ வீரர்கள் முழுமையான மரியாதையுடன், சுதந்திரத்துடன், பாதுகாப்புடன் துப்பாக்கியை ஏந்தி கொண்டு தெருவில் நடக்க முடியும். முன்னால மிலிட்டரிக்காரனா இருந்தா கூட தெருவில் போக முடியாது, மிலிட்டரி வாகனங்கள் போக முடியாது. இன்னைக்கு கம்பீரமாக நடைபோடுகிறார்கள். நம்ம ஹிந்தியில ஆக்ட் பண்ற ஹீரோ ஹீரோயின் அக்காலாம் அங்கே போய் டான்ஸ் ஆட ஆரம்பிச்சிருச்சு. ஷூட்டிங் நடக்குது, சினிமா ஷூட்டிங். இவ்வளவு நாளா போக முடியாது. வைஷ்ணவ தேவி கோவில்ல பூஜை முழுமையாக நடக்க ஆரம்பிச்சிருச்சு. அங்கே போய் இருந்துகிட்டு நம்ம அண்ணன் ராகுல் காந்தி சொல்றாரு, காஷ்மீர் மக்களுக்கு மோடி துரோகம் பண்ணிட்டாரு அப்படின்னு காஷ்மீருக்குள்ள போய் சொல்றாரு. அட பைத்தியக்கார மனுஷா, நீ காஷ்மீருக்கு உள்ள வந்து துரோகம் பண்ணிருச்சுன்னு சொல்ல உன்னை உள்ள விட்டதே நரேந்திர மோடி 370 எடுத்ததுனாலதாயா. இல்லைன்னா உங்க அப்பங்க உங்க அம்மா காஷ்மீருக்கு வந்ததில்லை, உங்க அப்பன் போனதில்லை, உங்க பாட்டி போனதில்லை காஷ்மீருக்கு, உங்க தாத்தங்க எடுத்த கெடுப்பு ஜவஹர்லால் நேரு. யாருமே காஷ்மீருக்குள்ள போக முடியாது. நீ உள்ள போய் சொல்ற என்னைக்கு மோடி துரோகம் பண்ணிட்டாருன்னு, அப்படி உன்னை உள்ள நுழைந்து மோடி எதிர்த்து பேசுவதற்கு வழிவகுத்ததே மோடி தான். அவர் இல்லைன்னா நீ காஷ்மீருக்கு போயிருக்க முடியாது. இன்னைக்கு காஷ்மீர்ல இடஒதுக்கீடு வந்திருக்கு. பட்டியல் சமுதாய மக்களுக்கு முழுமையான இடஒதுக்கீடு, இந்திய அரசாங்கம் என்ன இடஒதுக்கீடு கொடுக்கிறதோ 75 ஆண்டு காலமாக எஸ்சி மக்களுக்கு மறுக்கப்பட்ட அந்த இடஒதுக்கீடு காஷ்மீர்ல வந்திருக்கு இன்னைக்கு. இதை திருமாவளவன் எதிர்க்கிறார், திருமாவளவன் எதிர்க்கிறார். இங்க அங்கங்க விடுதலை சிறுத்தை கட்சி தம்பி எல்லாம் இருப்பீங்க. நீங்க பிஜேபினா உடனே சனாதன கட்சி சண்டைக்கு வருவீங்க, தெரியும் எங்களுக்கு. அம்பேத்கர் எங்களுக்கு சொந்தமானவர் வருவீங்க, தெரியும். ஆனால் இடஒதுக்கீடு கொடுத்த உடனே அம்பேத்கருடைய கனவு, பாபா சாஹேப்போட கனவு நிறைவேறி இருக்கிறது என்று அங்கே ஜம்மு காஷ்மீர பிரம்மாண்டமாக முதல் சிலை யாருக்கு வைக்கப்பட்டாரு தெரியுமா? மோடி ஐயா அம்பேத்கருக்கு சிலை வச்சிருக்கிறாங்க. எங்க? காஷ்மீர்ல. ஏன் வச்சாரு? அம்பேத்கரின் கனவு நிறைவேறி இருக்கிறது, 370 நீக்கி. இங்க பட்டியல் மக்களுக்கு இடஒதுக்கீடு கிடைச்சிருக்கு, அதனால அம்பேத்கருக்கு அங்கே சிலை அப்படி வச்சிருக்கிறாங்க. திருமாவளவன் நாம கேட்க வேண்டாம், திருமாவளவனுக்கு சொன்னா புரியாது பாவம். அது பிஜேபி காரங்க சொல்லி திருமாவளவனுக்கு என்னைக்கு புரிவார்? இங்க இருக்கிற விடுதலை சிறுத்தை தம்பி கிட்ட கேட்கிறேன், நீ கேளு உங்க தலைவர்கிட்ட, என்னென்ன இத்தனை நாளா காஷ்மீர்ல இடஒதுக்கீடு இல்லையாம என்ன, எஸ்சி மக்களுக்கெல்லாம் பட்டியல் மக்களுக்கெல்லாம் சமூக நீதியே இல்லையாமே, பெண்களுக்கான இடஒதுக்கீடு இல்லையாமே, ஓபிசி மக்களுக்கான இடஒதுக்கீடு இல்லையாமே, கேட்டா 370 370ன்னு சொன்னாங்களாமே, இப்ப அந்த 370 எடுத்தாச்சாமே என்ன, இப்ப எல்லா இடஒதுக்கீடு இருக்கா, சமூக நீதி இருக்கா, பட்டியல் மக்களுக்கு வேலை கிடைக்குதா, ப்ரொமோஷன் கிடைக்குதா, அதை நீங்க என்ன எதிர்க்கிறீங்கன்னு கேட்கணுமா இல்லையா? கேளு கேளு. ஏன்னா இத்தனை நாளா இருந்தது 370 மட்டும் இல்ல, இத்தனை நாளா இருந்தது 420. இத்தனை கட்சியும் 420 பண்ணி இவங்களெல்லாம் ஏமாத்தி வச்சிருந்தான். இன்னைக்கு 370 போச்சு, 420 போச்சு.
போச்சா இல்லையா? ஏமாத்துறதுக்கு பேர் 420 தானே. காஷ்மீர் முழுமையா வந்திருக்கு. அதே மாதிரிதான் அயோத்தியில ராமர் ஆலயம். இங்க மருந்து இந்த மண்ணில இருந்து இந்த பெரம்பூர்ல இருந்து கூட நீங்க செங்கல் பூஜை செய்து அனுப்பிச்சிருப்பீங்க ஒரு காலத்துல, 20-30 வருஷத்துக்கு முன்னால. தமிழகத்தின் அத்துணை மாநகராட்சி வார்டுகளிலும் கிராமங்களிலும் நகராட்சி பகுதியிலிருந்தும் கூட அயோத்திக்கு செங்கல் ஆலயம் அனுப்பிச்சோம். 400 வருஷமா தீராத பிரச்சனை. அயோத்தியில ராமர் கோயில் கட்டுறது பிரச்சனை 400 வருஷமா இருக்கு. அதை காங்கிரஸ் ஒரு தீர்வுக்கு வர முடியாமல் நீதிமன்றத்தில் ஏகப்பட்ட குழப்படி. மோடி வந்தார். அவருடைய முதல் முன்னுரிமையில அயோத்தியில ராமர் ஆலயம் கட்டணும். அதே சமயம் அது நீதிமன்ற தீர்ப்பின்படி நடக்கணும். இரண்டு தரப்புக்கும் பேச்சுவார்த்தை நடத்தி அதை நீதிமன்றத்தில் கொடுத்து நீதிமன்ற தீர்ப்பை வாங்கி இரண்டு சமுதாயங்களுக்கு இடையில் எந்த பதட்டமும் இல்லாமல் நல்லிணக்கத்துடனேயே பிரம்மாண்டமான ராமர் ஆலயம் அயோத்தியில் வந்து கொண்டிருக்கிறது. இந்த தேசத்திற்காக நாங்கள் பைத்தியமானவர்கள், தெரிஞ்சுங்க. இந்த பாரத அன்னையை எப்படி நரேந்திர மோடி உலகின் முதன்மையான தேசமாக மாற்ற வேண்டும் என்று வெறிபிடித்து வேலை செய்கிறாரோ, தன்னந்தனியாக இந்த தேசத்தின் சக்கர நாற்காலியை சுமந்து கொண்டிருக்கிறாரோ தேர் சக்கரங்களை, அவரது தோள்களுக்கு வலிவூட்டும் வகையில் ஒவ்வொரு தொண்டனும் நரேந்திர மோடியின் பாதங்களை சுமந்து கொண்டிருப்பான்கிறதா பாரதிய ஜனதா கட்சி. நாங்க ஏன் மோடியை சுமக்கணும்? மோடி இந்த தேசத்தை சுமக்கிறார், அதனால நாங்க மோடியை சுமக்கிறோம். நீங்க சொல்லுங்க பார்க்கலாம், ஐயா ஸ்டாலின் தமிழ்நாட்டை சுமக்கிறாருங்க, சொல்லுங்க பார்க்கலாம். அவர் அவர் குடும்பத்தை சுமக்கிறாரு, அவர் குடும்பத்தை சொல்றார், சுமக்கிறாரு. காங்கிரஸ் கட்சி ராகுல் காந்தி சோனியா காந்தி ஒரு குடும்பத்தை சுமக்குது. பிஜேபி தாங்க தேசத்தை சுமக்குது. நாடு நன்றாக இருக்க வேண்டும் என்று நினைக்கிற கட்சி. காஷ்மீர்ல 370வது பிரிவு வந்துச்சு. அது பல பேருக்கு தெரியாது. ஜம்மு காஷ்மீர்னு ஒரு மாநிலம். அந்த காஷ்மீர் மாநிலத்தில் இத்தனை வருஷமா என்ன சட்டம்? நம்ம பாராளுமன்றம் நிறைவேற்றுகிற எந்த சட்டமும் காஷ்மீருக்கு பொருந்தாது. இங்க பஞ்சாயத்துக்கு தேர்தல் நடத்தணும், காஷ்மீர்ல நடத்த மாட்டான். ஏன்? அது இந்திய சட்டம், அங்கே பொருந்தாது. நம்ம ஊர்ல பட்டியல் சமுதாய மக்களுக்கு, ஓபிசி மக்களுக்கு, பெண்களுக்கு இடஒதுக்கீடு கொடுக்கணும், காஷ்மீர்ல கொடுக்க மாட்டான். பட்டியல் சமுதாய மக்களுக்கு இடஒதுக்கீடு கிடையாது காஷ்மீர்ல. ஏன்? அது இந்திய சட்டம், எங்க மண்ணில் செல்லாது. நம்ம ஊர் போஸ்ட் ஆபீஸ், டெலிபோன் எக்ஸ்சேஞ்ச் எல்லாம் சொந்த கட்டடத்தில் நடக்கும், மத்திய அரசு கட்டடத்தில். காஷ்மீர்ல மத்திய அரசாங்கம் கூட ஒரு அங்குல நிலத்தை கூட விலைக்கு வாங்க முடியாது. ஏன்? அது இந்தியா, இது காஷ்மீர். வாடா மவனே, இது இந்தியாவா அவன் காஷ்மீரா? மத்திய அரசோட அதிகாரம் எதுவுமே செல்லுபடி ஆகுமா? ஏன்? 370 சட்டம்னு ஒன்று வச்சிருக்கான். அந்த 370 சொல்லுது, ஒரு அங்குல நிலம் கூட வெளியாள் வந்து எங்க மாவட்டத்தை மாநிலத்தில் வாங்க முடியாது, மத்திய அரசாங்கம் கூட வாங்க முடியாது, எங்க பள்ளிக்கூடத்தில், காலேஜில், அரசு அலுவலகங்களில் தேசிய கொடி பறக்காது, மிலிட்ரிக்காரன் வந்தா கூட நாங்கள் சுடுவோம், இல்லை மாடி மேல இருந்து கல்லால் அடிப்போம் அவனை.
இந்திய அரசாங்கம் நிறைவேற்றுகிற எந்த சட்டமும் எங்களுக்கு செல்லாது, நாங்க வச்சதான் சட்டம் சொன்னானா இல்லையா? ஜம்மு காஷ்மீர்ல இவெல்லாம் சொன்னான். அமித்ஷா உள்துறை அமைச்சரான உடனே அவர் செய்த முதல் பணி அந்த 370 தூக்கி அப்புறக்கா போடுப்பான்னு அந்த சட்டத்தை அப்படியே நீக்குனாங்க. குதிச்சா எதிர்கட்சிக்காரன்லாம், நீ என்ன வேணாலும் குதிச்சுக்கோ, 370 நீக்கியாச்சு. இன்னைக்கு போய் பாருங்க ஜம்மு காஷ்மீர்ல, காஷ்மீரின் அத்தனை பள்ளிகளிலும் கல்லூரிகளிலும் அரசு அலுவலகங்களிலும் தேசிய கொடி கம்பீரமாக பறந்து கொண்டிருக்கிறது. இப்ப ஏத்தேன் கொடியை இறக்கி பாரு, இப்ப தொட்டு பாரு. ராணுவ வீரர்கள் முழுமையான மரியாதையுடன் சுதந்திரத்துடன் பாதுகாப்புடன் துப்பாக்கியை ஏந்தி கொண்டு தெருவில் நடக்க முடியும். முன்னால மிலிட்டரிக்காரனா இருந்தா கூட தெருவில் போக முடியாது, மிலிட்டரி வாகனங்கள் போக முடியாது. இதை கம்பீரமாக நடைபோடுகிறார்கள். அப்படி எங்கு பார்த்தாலும் ஊழல் ஆட்சி, குடும்ப ஆட்சி நடத்தி கொண்டு. மன்மோகன் சிங் பிரதமராக இருந்தார். பாவம் பொம்மை பிரதமர், வாய் பேச முடியாத ஊமை. அவருக்கு தாய்மொழி பஞ்சாபி தான், ஆனாலும் வாயை திறக்க மாட்டார். சோனியா காந்தி அம்மையார் என்ன சொல்றாங்களோ அதை அப்படியே திருப்பி சொல்வார். இந்த நாட்டில் கை நிறைய பணப்பொட்டியை வைத்துக் கொண்டு யார் வீட்டு கதவையும் எத்தனை மணிக்கும் தட்டலாம் என்பதுதான் காங்கிரஸ் திமுக ஆட்சியில் நடக்கும் போது வந்த நிலை. வெளிநாடுகள்லாம் இந்தியாவை பத்தி என்ன ஒரு பிம்பம்? இந்திய அரசியல்வாதிகளும் ஆட்சியாளர்களும் ரொம்ப விரைவாக விலையாயிருவாங்க. அவங்களுக்கு ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ரேட் இருக்கு. எவ்வளவு பணம் இருந்தா வச்சுக்கோ அப்படின்னா ராத்திரி 1 மணி நேரம் கூட கதவு திறக்கும். உனக்கு என்ன வேணும் இந்தா கையெழுத்து வாங்கிக்க. இது ஆட்சி. விலைக்கு வாங்கக்கூடியவர்கள் இந்திய ஆட்சியாளர்கள், விலை போகக்கூடியவர்கள் இந்திய அரசியல்வாதிகள். பணத்தை வைத்துக் கொண்டு எவன்கிட்டையும் போய் விலைக்கு பேசலாம், நடத்தி காட்டலாம். ஒருத்தன் நான் நேர்மையானவன் பணம் வாங்க மாட்டேன்னு காங்கிரஸ்காரனோ திமுக காரனோ சொன்னா என்ன அர்த்தம்? 5000 கொடுக்கிறேன் நான் நேர்மையானவன், 10,000 கொடுன்னு அர்த்தம். அப்பதான் அவருடைய நேர்மை என்னன்னு தெரியும். ரேட்டு கூட கேட்கிறான்னு அர்த்தம். அது வரைக்கும் நேர்மையா நடிப்பான். அந்த நிலையை மாற்றி 9 ஆண்டு கால ஆட்சியில் பிரதமர் மீதோ அவரது அமைச்சரவை சகாக்கள் மீதோ ஒரு ஊழல் குற்றச்சாட்டு கூட இல்லாத ஒரே ஆட்சி இந்தியாவில் நரேந்திர மோடியினுடைய ஆட்சி. ஒரு குற்றச்சாட்டு இல்லை. இப்ப ஐயா ஸ்டாலினுக்கு அவங்க அம்மா இருக்காங்கல்ல, ஸ்டாலினுக்கு அம்மா இருக்காங்க, ஸ்டாலினுக்கு மனைவி இருக்காங்க, ஸ்டாலினுக்கு மகள் இருக்காங்க, மகன் இருக்காங்க, பேர பிள்ளைங்க இருக்காங்க, உடன் பிறந்த அண்ணன் இருக்காங்க, எல்லாம் இருக்கட்டும், எல்லாம் நல்லா இருக்கட்டும். ஐயா மோடிக்கும் அம்மா இருந்தாங்கல்ல, அவருக்கு கூட பிறந்த அண்ணன் இருக்கார்ல, அண்ணன் மனைவி இருக்காங்கல்ல, தம்பி இருக்கார்ல, தம்பி குடும்பம் இருக்குல்ல, மோடிக்கு பேரம்பேத்தி எல்லாம் இருக்குல்ல. இப்ப முதல்வர் ஸ்டாலினுடைய குடும்பம் எங்க இருக்கு?
எல்லாமே முதலமைச்சரை சுத்தி தான் இருக்கு. நீங்க மகன், மாப்பிள்ளை, இவங்களை தாண்டி நீங்க இந்த தமிழக அரசியல ஒன்றும் பண்ண முடியாது. யாரை போய் பார்த்தாலும் நீங்க அங்கே பாரு, இங்கே பாரு, ஏன் பார்க்கணும்னு உங்களுக்கு தெரியும், எனக்கும் தெரியும். இவர் அவர் பேரன், இவர்கிட்ட சொன்னோம்னா இந்த காரியத்தை முடிச்சு கொடுத்துருவாரு, இவர் வந்து இவருடைய கொழுந்தியால கட்டியிருக்காரு, ஆமா அதனால என்ன, அவருக்கு சொன்னா இந்த வேலையை முடிச்சு கொடுத்துருவாரு, இவருக்கு அந்த பணத்தை கொடு, இவருக்கு இதை கொடு, இவருக்கு அதை கொடு. ஒரு குடும்பமே அரசியல்ல அதிகாரத்துல எவ்வளவு நெருக்கமா இருக்காங்க, முதலமைச்சருக்கு பக்கத்துல எவ்வளவு நெருக்கமா இருக்காங்க. மோடி குடும்பத்தை எடுத்துங்க, தன் தாயை கூட பிரதமர் அலுவலகத்துக்கு அவர் அழைத்து சென்றதில்லை, பார்த்ததில்லை. அவங்க தாய் டெல்லிக்கே போனதில்லை. மோடி கூட பிறந்த அண்ணன் ஆட்டோ ஓட்டுறாரு. மோடி கூட பிறந்த அண்ணன் ஒருத்தர் சாதாரணமா சென்ட்ரல் கவர்மெண்ட்ல வேலை செஞ்சு ரிட்டையர்ட் ஆகி பென்ஷன்ல வாழ்ந்துட்டு இருக்காரு. மோடி கூட இருக்கிறவங்களாம் எப்படி இருக்காங்கன்னு பாருங்க. தன் தாயை வருஷத்துக்கு ஒரு தடவை அவருடைய பிறந்த நாள் அன்னைக்கு வந்து குஜராத்ல பார்ப்பாரு. அந்த புண்ணியவதி காலமாயிட்டாங்க, இனிமே அந்த வேலையும் அவருக்கு இல்லை. தன் உறவினர்களோ தன்னை பெற்றவர்களோ தன் உடன் பிறந்தவர்களோ டெல்லி பக்கம் வந்தாலும் பிரதமர் அலுவலகம் பக்கம் வரக்கூடாது என்று கட்டளையிட்டிருந்தவர் நரேந்திர மோடி. நேர்மையான ஆட்சிக்கு அதான் காரணம். தன் குடும்பத்தை எல்லாம் சுத்தி வச்சுக்கிட்டு கும்மி அடிச்சுக்கிட்டு நடக்கிற ஆட்சி தான் திமுக ஆட்சி. எப்படி குடும்பத்தை கூட வச்சிருந்தா எப்படி நேர்மையான ஆட்சி நடக்கும்? இப்ப ஐயா ஸ்டாலினுக்கு அவங்க அம்மா இருக்காங்கல்ல, ஸ்டாலினுக்கு அம்மா இருக்காங்க, ஸ்டாலினுக்கு மனைவி இருக்காங்க, ஸ்டாலினுக்கு மகள் இருக்காங்க, மகன் இருக்காங்க, பேர பிள்ளைங்க இருக்காங்க, உடன் பிறந்த அண்ணன் இருக்காங்க, எல்லாம் இருக்கட்டும், எல்லாம் நல்லா இருக்கட்டும். ஐயா மோடிக்கும் அம்மா இருந்தாங்கல்ல, அவருக்கு கூட பிறந்த அண்ணன் இருக்கார்ல, அண்ணன் மனைவி இருக்காங்கல்ல, தம்பி இருக்கார்ல, தம்பி குடும்பம் இருக்குல்ல, மோடிக்கு பேரம்பேத்தி எல்லாம் இருக்குல்ல. இப்ப முதல்வர் ஸ்டாலினுடைய குடும்பம் எங்க இருக்கு? எல்லாமே முதலமைச்சரை சுத்தி தான் இருக்கு. நீங்க மகன், மாப்பிள்ளை, இவங்களை தாண்டி நீங்க இந்த தமிழக அரசியல ஒன்றும் பண்ண முடியாது. யாரை போய் பார்த்தாலும் நீங்க அங்கே பாரு, இங்கே பாரு, ஏன் பார்க்கணும்னு உங்களுக்கு தெரியும், எனக்கும் தெரியும். இவர் அவர் பேரன், இவர்கிட்ட சொன்னோம்னா இந்த காரியத்தை முடிச்சு கொடுத்துருவாரு, இவர் வந்து இவருடைய கொழுந்தியால கட்டியிருக்காரு, ஆமா அதனால என்ன, அவருக்கு சொன்னா இந்த வேலையை முடிச்சு கொடுத்துருவாரு, இவருக்கு அந்த பணத்தை கொடு, இவருக்கு இதை கொடு, இவருக்கு அதை கொடு. ஒரு குடும்பமே அரசியல்ல அதிகாரத்துல எவ்வளவு நெருக்கமா இருக்காங்க, முதலமைச்சருக்கு பக்கத்துல எவ்வளவு நெருக்கமா இருக்காங்க. மோடி குடும்பத்தை எடுத்துங்க, தன் தாயை கூட பிரதமர் அலுவலகத்துக்கு அவர் அழைத்து சென்றதில்லை, பார்த்ததில்லை. அவங்க தாய் டெல்லிக்கே போனதில்லை. மோடி கூட பிறந்த அண்ணன் ஆட்டோ ஓட்டுறாரு. மோடி கூட பிறந்த அண்ணன் ஒருத்தர் சாதாரணமா சென்ட்ரல் கவர்மெண்ட்ல வேலை செஞ்சு ரிட்டையர்ட் ஆகி பென்ஷன்ல வாழ்ந்துட்டு இருக்காரு.
மோடி கூட இருக்கிறவங்களாம் எப்படி இருக்காங்கன்னு பாருங்க. தன் தாயை வருஷத்துக்கு ஒரு தடவை அவருடைய பிறந்த நாள் அன்னைக்கு வந்து குஜராத்தில் பார்ப்பாரு. அந்த புண்ணியவதி காலம் ஆயிட்டாங்க, இனிமே அந்த வேலையும் அவருக்கு இல்லை. தன் உறவினர்களோ தன்னை பெற்றவர்களோ தன் உடன் பிறந்தவர்களோ டெல்லி பக்கம் வந்தாலும் பிரதமர் அலுவலகம் பக்கம் வரக்கூடாது என்று கட்டளையிட்டிருந்தவர் நரேந்திர மோடி. நேர்மையான ஆட்சிக்கு அதான் காரணம். தன் குடும்பத்தை எல்லாம் சுத்தி வச்சுக்கிட்டு கும்மி அடிச்சுக்கிட்டு நடக்கிற ஆட்சி தான் திமுக ஆட்சி. எப்படி குடும்பத்தை கூட வச்சிருந்தா எப்படி நேர்மை ஆட்சி நடக்கும்? ஒரு குடும்பம்னா குடும்ப உறுப்பினர், அவங்கள சுத்தி சுத்தி உள்ளவங்க 100 பேர் சேர்ந்துருவாங்க. எல்லாம் சேர்ந்தது எக்ஸ்டெண்டட் ஃபேமிலி குடும்பம். எங்கேயோ யாரோ கரப்டா தானே இருப்பாங்க. அவங்க ஈஸியா விலைக்கு வாங்க முடியும், அவங்க அதிகாரிகளை இன்ஃபுளுயன்ஸ் பண்ண முடியும், அரசினுடைய முடிவுகளில் அவங்க தலையெடுக்க முடியும். குடும்பத்தை ஒதுக்கி வைக்கணும், தூரமாக வைப்பவன் தான் நேர்மையான அரசியல்வாதியாக இருப்பான். அப்படிதான் மோடி செஞ்சாரு. அம்மா இறந்துட்டாங்க, 2 மணி நேரம் தான் குஜராத்துக்கு வந்தாரு. அம்மாவுக்கு செய்ய வேண்டிய இறுதி காரியங்களை செய்தார். உத்தரப்பிரதேசத்தில் போய் வந்தே பாரத் ரயிலை திறந்து வைக்க போயிட்டார். பல பேர் நம்ம நண்பர்கள்லாம் கேட்டாங்க, என்னங்க அம்மா இறந்த அன்னைக்கு கூட முழுசா ஒரு மகன் கூட நிக்காம அந்த அம்மா எரிஞ்சு சாம்பலான அடுத்த நிமிஷம் கிளம்பி போய் உத்தரப்பிரதேசத்துக்கு போய் வேலைக்கு போயிட்டாருங்க, அரசு வேலைக்கு. நான் சொன்னேன், நரேந்திர மோடிக்கு தாய் எவ்வளவு முக்கியமோ தாய்நாடும் அந்த அளவு முக்கியம். தாய்க்கு செய்ய வேண்டிய கடமைகளை செய்து முடித்து விட்டு அடுத்த வினாடி தாய்நாட்டுக்கு செய்ய வேண்டிய கடமைகளைத்தான் ஒரு பிரதமர் செய்ய வேண்டுமே தவிர சும்மா எல்லாரும் என்னை வந்து பார்க்கவா, துக்கம் விசாரி ஏதாவது பண்ணாங்களா? துக்கம் விசாரிச்சாங்களா யாராவது பிரதமரை போய் பார்த்து? அவர் மாத்திரம் குஜராத்தில் இன்னும் ஒரு 2 நாள் இருந்திருந்தா ஒட்டுமொத்த இந்தியாவே குஜராத்தில் போய் இருந்திருக்கும். எல்லாம் துக்கம் விசாரிக்க போயிருப்பான், உலகமே வந்திருக்கும். ஒட்டுமொத்த தேசமே ஸ்தம்பிச்சு போற அளவுக்கு அவ்வளவு அதிகாரிகள், அமைச்சர்கள், அத்தனை கட்சிக்காரங்க, மாற்று கட்சிக்காரங்க எல்லாம் இங்க வந்து நின்றுப்பாங்க. எல்லாருடைய வேலையும் கெடும். மோடி சொன்னார், எல்லாருடைய வேலையும் கெடும். என் தாயை இந்திய பிரதமரின் தாய் என்று நினைத்து பார்க்காதீர்கள். இந்த நாட்டினுடைய கோடிக்கணக்கான தாய்களில் என் தாயும் ஒருவர் என்று நினைத்து அவருடைய ஆன்மா சாந்தி அடைய பிரார்த்தனை செய்து கொள்ளுங்கள் போதும். இது இல்லைங்க மனுஷன்.